இலங்கையின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இந்த மாதம் முன்வைக்கப்பட உள்ளது. ஏற்கனவே வரி அதிகரிப்புகள், கட்டண அதிகரிப்புகள் என்று மக்கள் அவதியுற்றிருந்த நிலையில் புதிய வரவு செலவு திட்டம் ஓரளவுக்காக நிவாரணங்களை வழங்குவதாக இருக்கும் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக புதிய முக்கிய வரிகள் அல்லது விகித உயர்வுகள் அறிமுகப்படுத்தப்படும் வாய்ப்புகள் வெகு குறைவு. நிதி சேவைகளுக்கான சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி நீக்கப்படுதல் அல்லது வட் வரி வரம்புகளில் சீராக்கல் போன்ற சிறிய வரி நிவாரணங்களை கொண்டு வரலாம் என கேபிட்டல் அலையன்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் ஆராய்ச்சி குழு தலைவர் த்ரிஷா பீரிஸ் தெரிவித்துள்ளார். புதிய வரிகள் இல்லாமல் கூட அரசாங்கத்தின் வருவாய் வலுவாக நிலைக்கும் நிலையில் உள்ளது. முதன்மை உபரியை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2.3% அரசாங்கம் பராமரிக்கும் என்றும் அவர் கூறினார். மேலதிக வாகன இறக்குமதியே இதற்கான ஒரு முக்கிய காரணியாகும். இந்த ஆண்டிற்கு ஏற்கனவே குறிப்பிடத்தக்க வரி வருவாயை இது ஈட்டி தந்துள்ளது. வாகன இறக்குமதியிலிருந்து கிடைக்கும் வருவாய் ஆண்டின் இறுதியில் 700 பில்லியன் ரூபாயை எட்டி ஆரம்ப இலக்குகளை விஞ்சியுள்ளது என்றும் இது மொத்த வரி வருவாயில் சுமார் 15% ஆகும் என்றும் கூறினார். இருப்பினும் ஆரம்பத்தில் தேங்கி நின்ற வாகன தேவை குறைய தொடங்கும் என்றாலும் 2026ஆம் ஆண்டிற்கான வருவாய் இலக்குகளை அடைய இந்த இறக்குமதிகள் அரசாங்கத்திற்கு உதவியாக இருக்கும் என்றார். செலவின பக்கத்தில் முதலீட்டு செலவினங்களுக்கே முக்கிய கவனம் செலுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மூலதன செலவின ஒதுக்கீடு இந்த ஆண்டுக்கு ஒதுக்கப்பட்ட 1.3 டிரில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டைப் போலவே 1 முதல் 1.5 டிரில்லியன் ரூபாய்க்கு இடையில் இருக்க வாய்ப்பு உள்ளது. நடைமுறைப்படுத்தலில் ஏற்படும் தாமதங்கள் காரணமாக மூலதன ஒதுக்கீடுகளில் உண்மையான செலவு சுமார் 1 டிரில்லியன் ரூபாய்களாக நிலவும். மேலும் உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தின்படி 2026ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதியில் ஓய்வூதிய நிதிகளால் வைத்திருக்கும் பிணைமுறி பத்திரங்கள் பெயரளவு கூப்பன் விகிதம் 12% 9% குறைக்கப்படுவதால் அரசாங்க செலவினத்தில் வட்டி செலவு குறைவதற்கான வாய்ப்புள்ளது. மத்திய வங்கி வைத்திருக்கும் பத்திரங்களின் கூப்பன் விகிதமும் 2027இல் குறையும் போது அதிகளவு வட்டி செலவு குறைவு ஏற்படும். அதே நேரம் அடுத்த ஆண்டு முதல் அரசாங்கம் கடன் பெறுவதில் குறைந்த அழுத்தம் வட்டி விகிதங்களையும் குறைவாக வைத்திருக்க உதவும் என கேபிட்டல் அலையன்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் ஆராய்ச்சி குழு தலைவர் த்ரிஷா பீரிஸ் தெரிவித்துள்ளார்.